Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகைப்பூவை வச்சு எப்படி விதவிதமாக பூவை கட்டலாம் அப்படின்ட்டு தான். ஃபஸ்ட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு நார்மலாக நம்ம எப்படி பூ கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஒரு துண்டு பூ அப்படி சொல்லுவோம்ல, அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு பூ எடுத்து வச்சு இதே மாதிரியே கட்டிக்கோங்க. பூ கட்ட தெரியாதவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் முறையில் பூவை கட்டணும் அப்படிங்கிற வீடியோவை நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் பூவை ஃபாஸ்ட்டாக கட்டுறேன், அதனால தான் அந்த ஹேண்டு பொசிஷன் எப்படி நூலை திருப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக mallipoo வச்சு கெட்டியாச்சு. அடுத்ததான் என்ன வைக்கணும் அப்படின்னா செம்பருத்தி இலைகளை தான் வைக்கணும். மேலே ஒரு செம்பருத்தி இலை, கீழே ஒரு செம்பருத்தி இலை வச்சுட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டுருங்க. செம்பருத்தி இலைகளுக்கு பதிலாக நம்ம துளசி இலைகளை கூட வைக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாம் எடுக்கிற செம்பருத்தி இலையோ இல்லை துளசி இலையோ எதுவாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒரே அளவில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரியே மேலே ஒரு இலை கீழே ஒரு இலை வச்சு அஞ்சுலேருந்து ஆறு இலைகளை கட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். இந்த மாதிரி அஞ்சு இலைகளை வச்சு கட்டினதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவு mallipoo வச்சோமோ அதே அளவை அடுத்ததாக வச்சு கட்டணும். மல்லிகைப்பூவை நம்ம வச்சு கட்டி முடித்ததுக்கப்புறமா அஞ்சு ஆறு இலைகளை திரும்பியும் நம்ம வச்சு கட்டணும். இந்த மாதிரி mallipoo கொஞ்சம் இலைகள் கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி வச்சு கட்டணும். அவ்வளவுதான். செம்பருத்தி பூவையும் மல்லிகைப்பூவையும் வச்சு எப்படி ஃபஸ்ட்டு மெத்தடில் கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த டிசைனில் பூவை கட்டி நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கோ இல்லை சிலைகளுக்கோ போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஈவன் நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் சாரீ வியர் பண்ணும்போது கூட இந்த மாதிரி டிசைனில் பூவை கட்டி வச்சாலும் அழகாக இருக்கும். ஓகே, இலைகள்லாம் வச்சு கட்டினதுக்கப்புறம் நம்மளோட மல்லிகைப்பூவோட அகலத்துக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற இலைகளை இந்த மாதிரி சிசரால் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் வர எல்லா mallipoo டிசைனுமே நம்ம judahairstyle, அதாவது பிரைடல் ஹேர் ஸ்டைல் கூட வைக்கலாம். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி இலைகளில் பச்சை இலைகளை மட்டும் வச்சு கெட்டாமல் இந்த மாதிரி பழுத்து போய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலைகளை கூட நம்ம வச்சு கெட்டலாம். செம்பருத்தி இலையோ துளசி இலைகளுக்கு பதிலாகவோ இந்த நந்தியாவட்டை பூவோட இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நம்ம வச்சு கெட்டலாம். ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம எப்படி பூவை கட்டினோமோ அதே மெத்தட் தான். ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே வச்சு நார்மலாக எப்படி பூ கட்டுவோமோ அதே மாதிரி கட்டிட்டு திரும்பியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூ அளவுக்கு வச்சு இதே மாதிரி கட்டிக்கோங்க. அதாவது ஒரு துண்டு பூ அளவு நமக்கு வரணும். அந்த மாதிரி கட்டினதுக்கப்புறமா இந்த மஞ்சள் கலர் உள்ள இலைகளை வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த இலைகளை அஞ்சுலேருந்து ஆறு இலைகள் மேலே ஒன்று கீழே ஒன்றுமா வச்சு கட்டிக்கோங்க.
இலைகள் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா மேலே ஒரு இலை கீழே ஒரு இலை அப்படி வச்சு நம்ம கட்டலாம். இல்லை இலைகள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது என்கிட்ட அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த இலையை இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு அப்படியே வச்சு கட்டிடலாம். இலைகளை கட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு malligaipoo வச்சோமோ அதே அளவு அடுத்ததாக malligaipoo வைக்கணும். அதுக்கு அடுத்ததாக அந்த இலைகளை வச்சு கட்டணும். இதே மாதிரி மஞ்சள் இலைகளையும் மல்லிகைப்பூவையும் மாற்றி மாற்றி வச்சு கட்டினீங்கன்னா நமக்கு மஞ்சள் இலைகளை வச்சு கட்டின malligaipoo டிசைன் ரெடி ஆயிரும். நம்ம இந்த மஞ்சள் இலைகள் வச்சு கட்டின மல்லிகைப்பூவை டார்க் கலர் ட்ரெஸ் போடுவோம்ல, அப்போது தலையில் வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதே இது பச்சை இலைகளை வச்சு கட்டின மல்லிகைப்பூவை லைட் கலர் ட்ரெஸ் போடும்போது தலையில் வச்சோம்னா அது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குட்டி குட்டி இந்த மாதிரி ரோசஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மல்லிகைப்பூவோடு வச்சு கட்ட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு துண்டு பூவை கொஞ்சம் கட்டிக்கலாம். அதாங்க பத்துலேருந்து பதினஞ்சு பூ அளவுக்கு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. அடுத்ததாக நம்ம எந்த அளவுக்கு மல்லிகைப்பூவை கட்டினோமோ அதே அளவு வர மாதிரி ரோஜா பூக்களை கட்டணும். இந்த ரோஜா பூக்கள் கலர் கலராக கடையில் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கிற கலரை, அதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்ன கலர் வச்சு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை இந்த மாதிரி வச்சு கட்டிக்கோங்க. ரோஜா பூக்களை கொஞ்சமாக கட்டினதுக்கப்புறமா நம்ம எந்த அளவு malligaipoo வச்சோமோ அதே அளவு திரும்பியும் வச்சு கட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். மூணாவது டிசைனான மல்லிகைப்பூவும் ரோஜா பூவையும் வச்சு எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது வரைக்கும் கட்டின டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரியே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நாலாவது டிசைன் ரொம்ப சூப்பரான டிசைன். எப்படி மல்லிகைப்பூவில் மாலை கட்டணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நூலை ஸ்டார்டிங்கில் பிடிக்காமல் கொஞ்சம் நூலை விட்டுட்டு அதோட மத்தியிலிருந்து ஒரு பூவை மேலேயும் கீழேயும் வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. எப்போவுமே மொதல் பூ வச்சு கட்டும்போது அதுக்கு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த பூ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலே மேலே கட்டும்போது கீழே உருந்து வராமல் இருக்கும். மாலை கட்டுற மாதிரி இந்த டிசைனில் நம்ம கட்டும்போது இந்த நூலு தான் மெயினாக நம்ம பிடிச்சிக்கணும். அடுத்ததாக ஒரு பூவை இந்த மாதிரி குறுக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பிடிச்சிருக்கோம்ல அந்த நூலையும் இப்போ வச்ச பூவோட காம்பையும் மட்டும்தான் சுற்றி கட்டணும். இந்த டிசைனில் நம்ம ஒவ்வொரு பூவாக தான் வச்சு கட்டுவோம். அடுத்ததாக ஒரு பூவை வச்சுட்டு இடது கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நூலையும் மேலே வச்ச பூவையும் ஒரு சுற்று சுற்று கட்டுங்க. இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு கஷ்டமாக தெரியும், ஆனால் கெட்டி பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. கடகடன்னு கட்டிடலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்ப கெட்டியாக, அதாவது நெருக்கமாக பூவை வச்சு கட்டினோன்னா எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த மாதிரி இந்த மாலை கட்டுறதுல நமக்கு கிடைக்கும். என்னோடய ஹேண்ட் பொசிஷன் ப்ளஸ் அந்த நூலெல்லாம் நான் எப்படி பிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த முறையில் எப்படி பூவை கட்டணும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
அது மாதிரியே இந்த மாலை கட்டுறதுல ஒரு ட்ராபேக் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பூவை இப்படி விட்டுட்டோம்னா மற்ற இருக்கிற எல்லா பூவும் உருந்துட்டு வந்துடும். அதால் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி கெட்டுங்க. இன்னொரு மட்டும் நான் ஃபஸ்ட்லேருந்து கட்டி காட்டுறேன் பாருங்கள். இடது கையில் உள்ள நூலை இந்த மாதிரி நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறமா ஒரு பூவை மட்டும் மேலேயும் கீழேயும் வச்சு கட்டினதுக்கப்புறமா இன்னொரு பூவை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த இடது கையில் பிடிச்ச நூலையும் இப்போ வச்ச பூவோட காம்பையும் மட்டும்தான் நூலால் சுற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வச்சோம் பார்த்தீங்களா ரெண்டு பூக்கள் மேலே ஒன்று கீழே ஒன்று, அதில் நம்ம நூலால் சுற்ற போகிறது இல்லை. நம்மளோட இடது கை பக்கம் உள்ள நூலையும் பூவோட காம்பையும், அதாவது லேட்டஸ்ட்டாக வச்ச பூவோட காம்பையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதை கொஞ்சம் நவுட்டிட்டு அடுத்ததாக ஒரு புது பூவை வைங்க. புது பூவை வச்சுட்டு அதே மாதிரி தான் இடது கை பக்கம் உள்ள நூலையும் இப்போ வச்ச பூவோட காம்பையும் மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அவ்வளோதான். இந்த முறையில் நம்ம ஈஸியாக பூவை கட்டி பிடிச்சிடலாம். மாலை கட்டுறவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சர சர சரன்னு கட்டி முடிச்சிருவாங்க. நம்மளும் இந்த முறையில் கட்டி படிச்சிட்டோம்னா ஈஸியாக கடகடன்னு மல்லிகைப்பூவை கட்டியாக, அதாவது நெருக்கமாக கட்டி படிச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டார் ஷேப் வர மாதிரி பூவை அடுத்தடுத்து வச்சு நம்ம கட்டணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் அதை கஷ்டமாக இருக்கும், அது அப்படி இருக்கும், எனக்கு கெட்ட வராது அப்படின்லாம் நினப்போம். இன்ட்ரெஸ்டோட பொறுமை இருந்தால் போதுங்க. அந்த ஒரு பாயிண்ட்டு தான் எப்படி கட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம பிடிச்சிட்டோம்னா கடகடன்ட்டு இந்த முறையில் நம்மளும் பூவை கட்டி முடிச்சிடலாம். தேவையான அளவு பூவை கட்டினதுக்கு அப்புறமா வலது கை பக்கம் இடது கை பக்கம்னு ரெண்டு நூல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டு விட்ருங்க. முடிச்சு போடாமல் விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா பூவுமே உருந்துட்டு வந்துடும். அதாவது ஒன்று ஒன்றா கீழே விழ ஆரம்பிச்சிரும். இவ்வளோ நேரம் நம்ம கட்டினதெல்லாம் வேஸ்ட் பருவு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியாக நாமளும் மல்லிகைப்பூ மாலையை வீட்லேயே இனிமேல் கட்டிக்கலாம். அஞ்சாவது டிசைன் ரொம்ப ஈஸியான டிசைன், எல்லோருக்கும் தெரிஞ்ச டிசைன். அது என்ன அப்படின்னா, ஒரு ஊசியை இந்த மாதிரி நூலில் கோர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு நூலை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நூலோட எண்டில், அதாவது நூலோட கடைசியில் இந்த மாதிரி நல்லா ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. என்ன தான் நம்ம பெரிய முடிச்சாக போட்டிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்துட்டு நல்லா சுருட்டிட்டு ஃபஸ்ட்டு அதை கொறுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா ஒவ்வொரு பூக்களோட காம்புகளை நம்ம ஒன் பை ஒன்னாக கொறுத்தோம்னா பூக்கள் எல்லாம் அந்த பக்கம் வெளியாக, அதாவது முடிச்சு போட்டிருந்தா கூட அந்த முடிச்சு வழியாக கூட வெளியே வராது. பூக்களை கொறுக்கும் போதும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக இருக்க மாதிரி தான் கொறுத்துட்டு வரணும். பூக்கட்ட தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், பூக்கட்டுறதுலேயே ரொம்ப ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை இந்த மாதிரி கொறுக்கிறது தான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. பூக்களோட காம்புகளை எல்லாம் இந்த மாதிரி குறுக்க குறுக்க வச்சு ஸ்டார் ஷேப்பில் வர மாதிரி பூவெல்லாம் கொறுத்துட்டு வந்தாலே போதும். இந்த முறையில் பூவெல்லாம் நல்லா டைட்டாக கொறுத்துட்டு வாங்க. அப்போது கெட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நம்ம கெட்டினோம் பார்த்தீங்களா மாலை, ரொம்ப கட்டியாக நெருக்கமாக கட்டியிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த பூக்களை கொறுத்ததுக்கப்புறமும் பாருங்கள் அவ்வளோ கெட்டியாக இருக்கும். என்னங்க இது ஈஸியான மெத்தட் தானே பூவை கொறுக்கிறது. பூக்கட்ட தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஈஸியாக நம்ம எல்லா பூவையும் கொறுத்ததுக்கப்புறமா ஒரு இலையை இந்த மாதிரி மடிச்சுட்டு அதையும் கொறுத்து விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த பக்கத்தில் உள்ள பூக்கள்லாம் வெளியே வராமல் இருக்கும். நாம் எந்த இலையினாலும் எடுத்துக்கலாம். வாழை இலை, செம்பருத்தி இலை, துளசி இலை, இந்த மாதிரி உள்ள இலைகளை எடுத்துட்டு ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் மட்டும் நல்லா உருட்டி கொறுத்துக்கோங்க. இலையை கொறுத்து முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அந்த இலையோடு சேர்த்து முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ கொறுத்த பூக்கள் எல்லாம் வெளியே வராது. அடுத்ததாக ஆறாவது மெத்தடில் எப்படி பூவை கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஊசியும் தேவையில்லை, நூலும் தேவையில்லை. இந்த மாதிரி கம்பி, அதாவது கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுக்காக இந்த கம்பி கடையில் விற்பாங்க. அந்த கம்பியிலேருந்து ஒரு கம்பியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசான கம்பி தான் நான் இங்கே எடுத்துருக்கிறேன். கம்பியோட ஒரு முனையில் ஒரு வளையம் இருக்க மாதிரி வச்சுட்டு மிச்சம் அதிகமாக இருக்க கம்பியெல்லாம் நம்ம மேலே குத்தாத அளவுக்கு நல்லா அதுலேயே திருக்கி விட்டுக்கோங்க. கம்பியோட ஒரு முனையில் இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா இன்னொரு முனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முனையை திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த முனையில் தான் பூவெல்லாம் நம்ம இதுக்கு முன்னால் கொறுத்தோம்ல அதே மாதிரி கொறுக்க போகிறோம். ஊசிக்கு பதிலாக இந்த கம்பியில் நம்ம பூவை கொறுக்கணும். பூவை நல்லா ஸ்டார் ஷேப்பில் கொறுத்ததுக்கப்புறமா கீழே உள்ள கம்பி, அதாவது வட்டம் வச்சோம்ல அந்த அளவுக்கு இந்த பூவெல்லாம் கீழே இழுத்து விட்டுக்கோங்க. இதே மாதிரியே நமக்கு தேவையான அளவு அந்த கம்பியில் நமக்கு எவ்வளோ நீளத்துக்கு பூ தேவையோ அந்த அளவுக்கு கொறுத்துக்கலாம். இந்த கம்பியில் தேவையான அளவு பூவை கொறுத்ததுக்கப்புறமா இந்த கம்பியோட ஒரு முனையில் ஒரு வட்டம் இருக்கிற மாதிரி செஞ்சோம்ல அதே மாதிரி இன்னொரு பகுதியிலையும் வட்டம் இருக்கிற மாதிரி இந்த கம்பியை வளைச்சி விட்டுக்கோங்க. அதிகமாக இருக்கிறத கத்திரியால் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக ஊசியும் இல்லாமல் நூலும் இல்லாமல் பூவை கட்டியாச்சு. இந்த முறையில் கட்டுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம எந்த ஷேப்புக்கு வளைச்சாலும் பூ அந்த ஷேப்பில் நிற்கும். கம்பி இருக்கிறதுனால கம்பியோட ரெண்டு முனைகள்லையும் நம்ம ஒரு வட்டம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வட்டங்களில் இந்த மாதிரி ஒரு நூலை எடுத்து கட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நூலை நம்ம கட்டுறதுனால judahairstyleலாம் வைக்கும்போது நூலை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தலையில் வச்சு கட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரியே இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பன் ஹேர் ஸ்டைல், அதாவது கொண்டை போட்டு அதை சுற்றி பூலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் இந்த மாதிரி பூவை கட்டி வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் கையில் அங்கி மாதிரிலாம் நம்ம கட்டுறதுக்கு பூ டிசைன்லேயே வேணும். அதாவது மேரேஜ் டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் பூக்களாலே நம்ம நம்மளை அலங்கரிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரி டிசைனில் நம்ம பூவை கட்டிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கடைசியாக ரொம்ப கார்ஜியஸாக இருக்கிற மாதிரி எப்படி பூ கட்டணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு செம்பருத்தி இலைகளையும் mallipoo எடுத்துக்கோங்க. ஊசியும் நூலையும் கோர்த்துக்கோங்க. நூலோட ஒரு பகுதியில் நல்லா முடிச்சு போட்டுட்டு ஒரு இலையை மட்டும் நல்லா சுருட்டி ஃபஸ்ட்டு கோர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு malligaipoo எடுத்து ஒரு செம்பருத்தி பூவில் நடுமத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த முனையை சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி அதை அப்படியே ஊசியில் கோர்த்துக்கோங்க. அதாவது நம்ம சுருட்டின சைடு போசை கொறுக்கணும், அப்படி ஸ்ட்ரைட்டாக கொறுக்கக்கூடாது. அந்த இலையில மல்லிகைப்பூவோட காம்பை மறைச்சி வச்ச மாதிரி உள்ளே வச்சு சுருட்டிட்டு இந்த மாதிரி சைடாக கொறுத்துக்கோங்க.
ஊசியை ஒவ்வொரு மட்டும் கீழே வச்சு வச்சு எடுக்கிறதுக்கும் அடுத்து பூவை எடுத்து இலையில சுருட்டி வைக்கிறதுக்கும் நமக்கு டைம் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த உருளைக்கிழங்கு இல்லைன்னா வெங்காயம் அதில் ஊசியை இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததாக மல்லிகைப்பூவையும் இலையும் மட்டும் சுருட்டி சுருட்டி இந்த மாதிரி ஈஸியாக நம்ம கொறுத்தரலாம். இந்த மாதிரியே மீதம் இருக்கிற இலையும் மல்லிகைப்பூவையும் வச்சு கோர்த்துக்கோங்க. இதை கொறுக்கும் போது ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொறுக்கக்கூடாது. பூவை அந்த இலையில இப்படி சுருட்டிட்டு சாய்ச்சி வச்சு கொறுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரே பொசிஷனில், அதாவது பூவும் இலையும் அடுத்தடுத்து வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கோர்த்துட்டு வரணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் வைக்கக்கூடாது. அதாவது இப்போ பார்த்தீங்களா, ஒரு பூ அடுத்து ஒரு இலை, அப்புறம் ஒரு பூ ஒரு இலை அப்படி தான் வரும். நம்ம மாற்றி கோர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு malligaipoo ஒரு இலை அப்படி வந்துடும். அதனால தான் ஒரே டைரெக்ஷனில் நம்ம கோர்த்துட்டே வரணும். இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு மல்லிகைப்பூவையும் செம்பருத்தி இலையும் வச்சு கோர்த்ததுக்கப்புறமா கோர்த்த பூக்கள் எல்லாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இலையை இந்த மாதிரி சுருட்டி கடைசியாக கோர்த்துக்கோங்க. அந்த இலையை கோர்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த இலையோட சேர்த்து ஒரு முடிச்சையும் போட்டு விட்ருங்க. இதை நம்ம அப்படியே தலையில் வச்சுக்கலாம். ஆனால் மல்லிகைப்பூவை விட இலைகள் தான் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. அதனால் இலைகளையெல்லாம் தேவையான அளவு கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னா, mallipoo எல்லாம் தெரிகிற அளவுக்கு, அதாவது ஒவ்வொரு மல்லிகைப்பூக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த mallipoo எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இலைகளை கட் பண்ணி விட்டுருந்தேன். எல்லா இலைகளையும் ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அதாவது அந்த mallipoo அளவுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ப்ரைடல் ஹேர் ஸ்டைலுக்கெலாம் வைக்கும்போது இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பச்சை இலைகளுக்கு பதிலாக நம்ம காஞ்ச இலைகள் வச்சுருப்போம்ல, அதாவது மஞ்சள் இலைகள், பழுத்த இலைகள், அதை கூட இந்த மாதிரி வச்சு கட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.